பெங்களூரில் வந்து ஆர்சிபி வெற்றி பெற்றதுக்காக மக்கள் திரள் அந்த பேரணியில் பதினோரு பேர் செத்து போனாங்க. அதுலேயும் நம்ம பார்த்தோம்னா கூட்ட நெரிசல் என்கிற அடிப்படையில் அப்படியே தடுமாறி விழுந்து அமுக்கி மிதித்து செத்து போனாங்க. தவெக கூட்டத்தில் அப்படி ஒரு நிலைமை இருந்ததா? அந்த கேள்வி நான் சிபிஐக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். senthil balaji படம் பொறித்த தண்ணீர் பாட்டில் எப்படி உள்ளே வந்தது? அதற்கு என்ன பதில்? அந்த தண்ணீர் பாட்டிலை சோதிக்க வேண்டும். முதல் கேள்வி.
அதில் என்ன சோதிக்கிறதுக்கு இருக்கு? எப்படி வந்ததுன்றதுல சோதனையா, இல்ல இந்த பாட்டில் இருக்க தண்ணீரை சோதனை சோதனை செய்யணுமா?
அது எப்படி வந்ததும் என்பதற்கும் சோதனை வேண்டும். அந்த பாட்டிலில் இருக்கிறது தண்ணீர் தானா, தண்ணீருக்குள் வேற ஏதாவது?
இல்ல, அதுக்கும் தான் senthil balaji அவர்கள் விளக்கம் கொடுத்தார் இல்லையா?
யார் வேணாலும் விளக்கம்.
எப்படி அந்த பாட்டில் வந்தது, நாங்க பாட்டில் எதுக்காக கொடுத்தாங்க, தண்ணீர் இல்லாம எல்லாம் கஷ்டப்பட்ட போது அதற்கப்புறம் அது சொல்லி கொண்டு வரப்பட்டு கொடுத்தது அப்படிங்கிறது தானே அவங்க சொல்றாங்க. அதுவும் கூட இப்ப அந்த க அந்த தள்ளுமுள்ளு நடந்த ஸ்டாம்பிட் நடந்த இடத்துல பாட்டில காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்கிறாரு. மருத்துவமனையில கொடுத்ததுன்னு சொல்றாரு.
தவெக தொண்டர்கள் ஆங்காங்கே தண்ணி கொடுக்கிறார்கள், காவல்துறைக்கு தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
எப்படி தண்ணி கொடுக்கல நீங்க சொல்லலாம்? இப்ப அந்த தண்ணி கொடுத்தாங்கல்ல, அது எங்கே கொடுத்தாருன்னு சொன்னாரு? மருத்துவமனையில்.
மருத்துவமனையில.
மருத்துவமனைக்குள்ள யாருக்கு தண்ணி கொடுத்தாரு? இறந்து போனவங்களுக்கா? senthil balaji படம் பொறித்த மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மருத்துவரணின் போட்ட வாகனம் ஆம்புலன்ஸ் உள்ள நுழைஞ்சதில்லை, அந்த வாகனத்துக்குள்ள என்னென்ன இருந்துச்சு? இவ்வளவு கூட்ட நெருக்கடியில் அந்த படம் பொறித்த வாகனம் உள்ளே வந்தது, எதற்காக வந்தது, யாரால் அனுப்பப்பட்டது? ரவுடி நாகேந்திரன் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக நாம் எழுப்பியிருக்கிறோம். ஆனால் சிபிஐ விசாரிக்கும் அதை. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ஏன் அதை இங்கே ஒன்றா திணிக்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க. ஆயிரத்தி ஐநூறு காவலர்கள் ஒரு ரவுடிக்காக குவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்கிற கூட்டத்தில் ஐநூறு பேர், அறுநூத்தி ஆறு பேர் கணக்கு சொல்றீங்களே, எந்த அடிப்படையில்? ஆக tamilaga vetri kalagam இன்றைக்கு அரசியல் தளத்தில் தவிர்க்க முடியாத புல் புள்ளியாக நின்று கொண்டிருக்கிறது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முக்கியமாக இப்போது நேற்றும் இன்றும் நடக்கிற இந்த சட்டமன்ற பேரவையில் பேசப்படுகிற விஷயங்கள் குறித்து தான் நம்ம இதில் இதில் பேசலான் இருக்கோம். அதில் முக்கியமாக நேற்று நடந்த விஷயம் அப்படின்ற போது அந்த karur ஸ்டாம்பிட் தொடர்புடையது. அதில் கவன ஈர்ப்பு தீர்மானம் போவதில் வந்து முதல்ல எதிர்கட்சிகள்லாம் என்ன பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, இதில் அரசு எப்படி செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து முதல்வர் அவர்கள் தெரிவிப்பார்கள். இதுதான் நடைமுறையாக இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் நேற்று வந்து இவர்களெல்லாம் பேசுவதற்கு முன்பே வந்து முதல்வர் எழுந்து எல்லாத்தையும் சொல்கிறார். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதையும் குறிப்பிடுறார். பொதுவாக இப்படி பண்ணுறது தானே வழக்கம், இது என்ன இப்போ நீங்கள் பண்ணுறீங்கன்றதையும் ஒரு சந்தேகத்திற்குரிய கேள்வியாக எழுப்புறார். ஸோ அப்படி நடத்தப்பட்ட ஐ மீன் நடந்த இந்த karur ட்ராஜடி தொடர்பான சட்டமன்றத்தில் நடந்த விவாதங்கள் பற்றி உங்களோட பார்வை என்னவா இருக்கு?
தலைகீழாக எல்லாம் நடக்கிறது என்று எடப்பாடியார் அவர்கள் நேற்றைய தினம் கருத்து தெரிவித்திருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல ஆளுங்கட்சியில் இருக்கிற அரவணைப்பு கட்சிகளும் எதிர்க்கட்சிகளும் உதிரி கட்சிகளும் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் karur விவகாரத்தை பற்றி பேசி முடித்ததற்கு பிறகுதான் முதலமைச்சர் தன்னிலை விளக்கம் அளிக்க வேண்டும். இதற்கு நேர் மாறாக யாரையும் பேச விடாமல் முதலமைச்சர் எடுத்த எடுப்பிலேயே karur விடயத்தில் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயை குறிவைத்து தாக்குகிற வேலையைத்தான் முதலில் தொடர்ந்திருக்கிறார். முதல்ல அதை நிறுத்துங்க. இந்த karur விடயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இன்றைக்கு சிபிஐ விசாரிக்க காத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கண்காணிப்பு குழு ஓய்வு பெற்ற நீதியரசர் மரியாதைக்குரிய அசை ரஸ்தோகி மூலமாக பார்வையிட வைத்திருக்கிறார்.
அருணா ஜெகதீஷ் ஜெகதீஷ் ம் ஓகே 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 ம்
ஆக அது போய்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாம் ஏற்கனவே ஸ்ரீமதி மரணத்தில் தொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு சிபிசிஐடி விசாரணை என்பது மாறுதலாக இருந்தது. சிபிஐக்கும் சில சான்றுகளை நாம் கொடுக்க வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறோம். அந்த கூட்டம் நடந்துச்சா இயல்பாக பேசுவோம். மகாமகம் குளத்தில் குளிக்கும்போது ஒரு சார்புகள் அப்படியே மக்கள் தள்ளி மிதித்து ஏறி குதிச்சு மாண்டு போனவர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் நாம் பார்த்துருக்குறோம். அண்மையில் பெங்களூரில் வந்து ஆர்சிபி வெற்றி பெற்றதுக்காக மக்கள் திரள் அந்த பேரணியில் பதினோரு பேர் செத்து போனாங்க. அதுலேயும் நம்ம பார்த்தோம்னா கூட்ட நெரிசல் என்கிற அடிப்படையில் அப்படியே தடுமாறி விழுந்து அமுக்கி மிதித்து செத்து போனாங்க. தவெக கூட்டத்தில் அப்படி ஒரு நிலைமை இருந்ததா? இந்த கேள்வி நான் சிபிஐக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். எந்த இடத்துலையாவது அதிமிகு கூட்டங்கள் கூடி அது தள்ளாடி ஏதோ ஒரு காரணத்திற்காக மக்களெல்லாம் சரிந்து சரிந்தது மேல் சரிந்து அதற்கு மேல் மக்கள் தப்பித்து ஓடுகிற நிகழ்வு ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாகி இருக்கிறதா என்பதை விசாரிக்க வேண்டும். எடப்பாடியார் நேற்றைய தினம் கேள்வி வைத்திருக்கிறார். என்ன கேள்வி வைத்தார்? நாற்பத்தி ஓரு உயிர் பலியாவதற்கு பின்னணி காரணம் தேவை என்று சொல்கிறார். இதுதான் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தில் இப்போ நான் சில நுணுக்கமான விடயங்களை பேச வேண்டிய இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம் என்று நினைக்க வேண்டாம். ஆலோசனைகளோ அறிவுரைகளோ சொல்லுகிற இடத்தில் நாம் இல்லை. எழுகிற சந்தேகங்களை சிபிஐக்கு நாம் கொடுக்க விரும்புகிறோம். senthil balaji படம் பொறித்த தண்ணீர் பாட்டில் எப்படி உள்ளே வந்தது? அதற்கு என்ன பதில்? அந்த தண்ணீர் பாட்டிலை சோதிக்க வேண்டும். முதல் கேள்வி.
அதில் என்ன சோதிக்கிறதுக்கு இருக்கு? எப்படி வந்ததுன்றதுல சோதனையா, இல்லை இந்த பாட்டில் இருக்க தண்ணீரை சோதனை சோதனை செய்யணுமா?
அது எப்படி வந்ததும் என்பதற்கும் சோதனை வேண்டும். அந்த பாட்டிலில் இருக்கிறது தண்ணீர் தானா, தண்ணீருக்குள் வேற ஏதாவது கலந்திருக்கிறதா என்பதையும் சோதிக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ நான் காட்டணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுக்கும் தான் senthil balaji அவர்கள் விளக்கம் கொடுத்தார் இல்லையா?
யார் வேணாலும் விளக்கணும்.
எப்படி அந்த பாட்டில் வந்தது, நாங்கள் பாட்டில் எதுக்காக கொடுத்தாங்க, தண்ணீர் இல்லாமல் எல்லாம் கஷ்டப்பட்ட போது அதற்கப்புறம் அது சொல்லி கொண்டு வரப்பட்டு கொடுத்தது அப்படிங்கிறது தானே அவங்க சொல்கிறாங்க. அதுவும் கூட இப்போ அந்த க அந்த தள்ளுமுள்ளு நடந்த ஸ்டாம்பிட் நடந்த இடத்துல பாட்டிலை காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாரு. மருத்துவமனையில் கொடுத்ததுன்னு சொல்கிறாரு.
தவெக தொண்டர்கள் ஆங்காங்கே தண்ணி கொடுக்கிறார்கள், காவல்துறைக்கு தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம்,
எப்படி தண்ணி கொடுக்கலைன்னு நீங்கள் சொல்லலாம்?
அது Karur இல்லையா?
Karur இல் நடைபெற்றது. இப்போ அந்த தண்ணி கொடுத்தாங்கல்ல, அது எங்கே கொடுத்தாருன்னு சொன்னார்? மருத்துவமனைக்குள்ள.
மருத்துவமனையில்.
மருத்துவமனைக்குள்ள யாருக்கு தண்ணி கொடுத்தாரு? இறந்து போனவங்களுக்கா?
ஏன் சிகிச்சைக்காக யாரும் வரலையா? காயமடைந்து யாரும் வரலையா?
இல்லை, நான் கேட்குறேன், காயமடைந்தவர்கள்
அவருக்கு அவர்களை சேர்ந்தவர்கள், குடும்பத்தவர்கள், கூட்டிட்டு வந்தவங்க அப்படின்னு யாரும் இல்லையா?
ம் கூட்டத்துக்குள்ள தானே காட்டணும்னு சொன்னீங்க. இப்போ எப்படி ஏன் மாற்றி பேசுங்க? இப்போ முதலமைச்சர் சொன்னார்ல, அறுநூற்றி ஆறு காவல்துறை இறக்கி விடப்பட்டிருந்ததுன்னு.
ம்
அப்புறம் ஏன் வந்து தலைமைச் செயலாளர், மாண்புமிகு தலைமைச் செயலாளர் வந்து ஐநூறு போலீஸார் தான் அனுப்பணும்னு சொன்னாங்க. அப்போ தலைமை நிலைய தலைமைச் செயலாளர் சொல்லிய சொல்லுவது பொய்யா, இல்லை மரியாதைக்குரிய முதல்வர் சொல்லுவது பொய்யா?
ம்
ஏன் இந்த முரண்பாடு? நேற்று எடப்பாடியார் அந்த கேள்வியை வச்சுருக்காங்க. நாம் இப்போ எழுப்புகிற கேள்வி என்னென்னா, அந்த படம் பொருத்திய தண்ணீர் பாட்டில் எங்கிருந்து வந்தது, யாரால் வரவழைக்கப்பட்டது, யாருக்கு தொடர்பு கொண்டு வந்தது, எத்தனை மணிக்கு வந்தது, கூட்டத்திற்குள் கொடுக்கப்பட்டது யாரால்? இந்த ஒரு கேள்விக்கு பதில் வேணும். ரெண்டாவது, நான் சொல்கிற கேள்விக்கு அப்புறம் மருத்துவமனைக்கெல்லாம் அந்த ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிடக்கூடாது. senthil balaji படம் பொறித்த மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மருத்துவரணின் போட்ட வாகனம் ஆம்புலன்ஸ் உள்ளே நுழைஞ்சதில்லை, அந்த வாகனத்துக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு? இவ்வளவு கூட்ட நெருக்கடியில் அந்த படம் பொறித்த வாகனம் உள்ளே வந்தது, எதற்காக வந்தது, யாரால் அனுப்பப்பட்டது? ஏற்கனவே அங்கே முப்பத்தி மூணு தனியார் ஆம்புலன்ஸுகள் நிறுவ நிறுத்தப்பட்டிருந்தது. tamilaga vetri கழகத்தின் சார்பிலே ஆறு ஆம்புலன்ஸுகள், அரசு சார்பிலே ஐந்து ஆம்புலன்ஸுகள். இந்த ஆம்புலன்ஸ் எப்படி வந்துச்சு, அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள என்னென்ன இருந்தது, இதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் சிபிஐ அதிகாரிகள். எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்ல வரேன்.
மக்களை காப்பாற்றணும்னு அவங்க தரப்புல இருந்து ஒரு மு முயற்சி பண்றாங்க.
ஆக்சிஜன் இருந்ததா இல்லையா? உயிர்களை காப்பாற்றணும்னு தானே அந்த வண்டியெல்லாம் வந்துச்சு.
ஆமா,
எத்தனை வண்டியில் ஆக்சிஜன் இருந்துச்சு? முதல் உதவி சிகிச்சை பெட்டிகளை எத்தனை ஆம்புலன்ஸில் வச்சுருந்தாங்க?
அதெல்லாம் இல்லாமலாம் ஆம்புலன்ஸ் வச்சிருப்பாங்க.
அதெல்லாம் காட்டுங்க. இப்போ நாங்கள் எழுப்புறோம்ல, சிபிஐக்கு நாங்கள் வந்து எடுத்து கொடுக்குறோம்ல, இதெல்லாம் விசாரிக்கணும், இந்த கோணத்துலையும் விசாரணை நடைபெற வேண்டும் என்று சொல்கிறோம்ல. அவசர அவசரமாக நீங்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் அஜித்குமார் படுகொலைக்கு சிபிஐ விசாரணை போனீங்கல்ல, இதுக்கே ஏன் கோர மறுத்தீங்க? அங்கே ஒரு அஜித்குமாருக்காக வரு வரிஞ்சு கட்டிக்கிட்டு போனீங்க. ஒரு தகவலை சொல்லவா? ரவுடி நாகேந்திரன் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக நாம் எழுப்பியிருக்கிறோம். ஆனால் சிபிஐ விசாரிக்கும் அதை. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ஏன் அதை இங்கே ஒன்றா திணிக்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க? ஆயிரத்தி ஐநூறு காவலர்கள் ஒரு ரவுடிக்காக குவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்கிற கூட்டத்தில் ஐநூறு பேர் அறுநூத்தி ஆறு பேர் கணக்கு சொல்கிறீங்களே, எந்த அடிப்படையில்? இது என்ன முரண்பாடு? ஒரு ரவுடியை பாதுகாக்க, ஒரு ரவுடியினுடைய பிணத்தை பாதுகாக்க ஆயிரத்தி ஐநூறு போலீஸ்ன்னு சொன்னால் மக்களை பாதுகாக்க ஐநூறு போலீஸா? கேட்டால் என்ன சொல்லுவீங்க? இருபது நபர்களுக்கு ஒரு போலீஸா, அதனால் ஐநூறு பேரை அனுப்பணும்னு சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து அறுநூத்தி ஆறுன்னு சொல்லுவீங்க. மதியம் ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி வரை நாங்கள் வந்து பிரேத பரிசோதனை செய்தோம்னு சொன்னீங்க. ஆனால் எடப்பாடியார் காலையில் எட்டு மணிக்கெல்லாம் அங்கே போயிருக்கும்போது எல்லா அந்த பிணங்களும் உடல் கூராய்வு செய்யப்பட்டு போத்திய நிலையில் இருந்ததை அவர் அறிக்கையாக கொடுத்திருக்கிறார். சட்டசபையில் பேசுகிறார் வெளியில் வந்து. இது என்ன முரண்பாடு? சட்டசபையில் நேற்று அவர் சொல்லுகிறார், நான் உள்ளே பேசினா அவை குறிப்பிலிருந்து நீக்கி விடுவார்கள், ஆகையால் வெளியிலே வந்து பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது, பேசுகிறேன்னு சொல்கிறாரு. மூணு படுக்கை உங்கள் கணக்குக்கு பிரகாரமே வருவோம். மூணு படுக்கையில் பிரேத பரிசோதனை செய்கிறார்கள் என்றால் பிரேத பரிசோதனை செய்வதற்கு முன்னால் மருத்துவர், எந்த மருத்துவர் செய்கிறாரோ அந்த மருத்துவருடைய ஆலோசகர் அல்லது அந்த மருத்துவருடைய உதவியாளர் ஆடைகளை நிகழ கலட்ட வேண்டும். அரை மணி நேரம் அவருடைய உறுப்புகளை அந்தரங்கமாக வைத்திருப்பார். அடுத்து நிர்வாண கோலத்தில் இருக்கிற அந்த பிரேதங்களை அணு அணுவாக வெளிப்புறத்தில் சோதனை செய்வார்கள். பிறகு உள்ளுறுப்புகளை ஆய்வு செய்வார்கள். குறைந்தது ஒரு பிணத்திற்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும் என்று கணக்கியல் சொல்லுகிறது. முதல்ல முப்பத்தி மூணு மரணமுற்றவருடைய அந்த உடல்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. மூணுனா கூட கணக்கு பண்ணுங்க, பத்து தடவை ஒரு பெட்டில் நடக்கணும், பதினஞ்சு மணி நேரம் நடந்திருக்கணும். எத்தனை மணி நேரம் நடந்தது? உங்கள் கூற்றுப்படி ஒன்றரை மணினா இரவு ஒன்றரைக்கு ஆரம்பித்து பன்னிரெண்டு மணி நேரம் தானே வருது. அப்புறம் எப்படி விடிய காலை எட்டு மணிக்கு எல்லா உடல்களும் உடல் கூராய்வு செய்யப்பட்டு மாலைகள் போ போட்டு அழகுபடு அழகு பார்க்கப்பட்டிருக்கிறது. சரி, அதை விட்டுருவோம். அவசர அவசரமாக இரவோடு இரவாக மின் மயானங்கள் மூன்றில் கொண்டே எரிச்சிருக்கிறீங்க. நாலு மணிக்கெல்லாம் எல்லாம் டிஸ்போசபிள். யார் எரிப்பதற்கு உத்தரவிட்டது? ஒவ்வொரு பிணத்துக்கும் ஒரு திமுக காரன் போயிருக்கான். அவசரம் அவசரம் சீக்கிரம் எரிச்சு முடிங்க, சீக்கிரம் எரிச்சு முடிங்க. புதைப்பதா எரிப்பதா என்பது தமிழர் வழக்கப்படி புதைப்பதே.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா இங்க அரசு தரப்புல எப்படி தைரியமாக குடும்பத்தார் கோரியதாலேயே இத்துணை வேகமாக கொடுத்தோம் அப்படின்னு சொல்ல முடியும்?
வெளியில வரும், வெளியில வரப்போகுது, இருங்க.
இப்ப குடும்பத்தார் அதை சொல்லுவாங்களா? அப்போஸ் பண்ணி சொல்லுவாங்கல்ல.
வெளியில வரப்போகுது, க பொறுமையா இருங்க.
ம்.
வெளியில எல்லா செய்தியும் வரப்போகுது. யார் எரிக்க உத்தரவிட்டது, எரிக்க ஒவ்வொரு பிணத்திற்கும் யார் யார் வந்து எரிக்கிறதுக்கு அவசரப்பட்டு, நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், மின்மயானங்களில் இவ்வளவு சீக்கிரம் கொண்டு போய் எரிப்பதற்கு என்ன காரணம்? அதுக்கு மட்டும் போச்சு. என்ன, யார் யாருடைய உத்தரவு அது? உங்களுக்கு ஒன்று சொல்லவா? தமிழகத்தின் எல்லை காவலன், எம்மை எல்லாம் இன்றும் வழிநடத்தி கொண்டிருக்கிற மகத்தான போர் மறவன் வீரப்பனாருடைய நினைவு நாள் நாளைக்கு பதினேழாம் தேதி தெரியுமில்ல? எல்லாரும் பதினெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பதினெட்டுன்னு சொல்கிற அயோக்கிய பயலுக காவல்துறை என்ன தேதி அறிவிச்சிச்சோ அதை கொண்டாடுவோம்.
இப்ப எனக்கே அதுதான் தோணுச்சு, பதினெட்டாச்சே பதினேழு அன்னைக்கு சொல்றாருன்னு எனக்கும் தோணுச்சு.
பதினேழாம் தேதியே கொண்டுட்டாங்க. பதினெட்டாம் தேதி காவல்துறை கணக்கு காட்டியனால நான் எப்படி எடுத்துக்க முடியும்? பதினேழு தான் அவருடைய நினைவு நாள். அவர் இறந்தது பதினேழு தான்.
ம்
பதினெட்டை கொண்டாடுகிறவர்கள் போலீஸ் கதையையும் நம்புவார்கள் போல். எதற்காக அந்த விஷயத்தை இங்கே கொண்டு வரேன்னு தெரியுமில்ல? நான்கு உடல்களும் பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு பொது மருத்துவமனையில் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. பதினெட்டாம் தேதி இரவு கிட்டத்தட்ட நள்ளிரவில் கொண்டாந்த அந்த உடல்கள் மறுநாள் சாயங்காலம் தான் கொடுத்தாங்க அந்த நாலு உடல்களை. தெரியுமா உங்களுக்கு?
ம்
அவசர அவசரமாக எரிப்பதற்கு காவல்துறையை களத்தில் இறங்கி லாரி டயர்களை கொண்டே மேட்டூருக்கு பக்கத்தில் இருக்கிற மூலக்காட்டில் வீரப்பனாரை எரிப்பதற்கு திட்டமிட்டது காவல்துறை. செட்டிப்பட்டி ஓடையோரம் அண்ணன் சேத்துக்குளியாரை எரிப்பதற்கு டயர்களை கொண்டு போய் போட்டிருந்தார்கள். அண்ணன் சந்திரனை எரிப்பதற்கு சத்தியமங்கலத்திற்கு பக்கத்தில் இருக்கிற அவரது சொந்த கிராமத்தில் கொண்டு போய் டயர்களை போட்டு வைத்திருக்கிறார்கள். சிக்கரசம்பாளையத்தில் சேதுமணி என்கிறவருடைய உடலை எரிப்பதற்கு அவருடைய சொந்த ஊரான அரியலூர் பக்கத்திலே கொண்டு போய் அடுக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் இதில் சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரன், சேதுமணியை டயர்களை போட்டு கொளுத்தி எலும்பில்லாமல் சாம்பலாக்கி முடித்தது காவல்துறை. உண்மையா பொய்யா? ஏன் வீரப்பனாரை எரிக்க முடியவில்லை? புதைப்பதா எரிப்பதா என்பது எங்களுடைய குல வழக்கம், அதை நாங்கள் பார்த்துக் கொள்வோம், உங்கள் வேலை முடிந்ததா கடந்து போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆகையால் வீரப்பனாரை புதைத்தார்கள். ஆக புதைப்பதா எரிப்பதா என்கிற திட்டத்தை முடிவெடுப்பது அந்த குடும்பத்தினர். ஏன் அந்த குடும்பத்திற்கு நெருக்கடி கொடுத்தார்கள் என்பது மிக விரைவில் வெளிவர இருக்கிறது.
ம்
பொறுத்துருங்க, எல்லாத்துக்கும் பதில் இருக்கு. இன்னைக்கு சட்டசபையில் வந்து அறிவிக்கிறாங்கல்ல, எல்லாம் பேசுறாங்கல்ல, இதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டும்.
ம்
இப்ப பேசுனதெல்லாம் நீக்கணும், உண்மை வெளியிலே வரப்போகிறது. அப்படி என்றால் நான் எழுப்புகிற கேள்விகளுக்கு, எடப்பாடியார் எழுப்புகிற கேள்விகளுக்கு இந்த அரசுக்கு உரிய பதிலை ஏன் இதுவரை சொல்லவில்லை? அடுத்து நீங்க பாருங்க, உள்ள தடியடி நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. யாரால் நடத்தப்பட்டது, எங்கிருந்து நடத்தப்பட்டது, யார் உத்தரவிட்டது, இந்த கேள்விக்கும். ஆம்புலன்ஸ் முப்பத்தி மூணு தனியார் ஆம்புலன்ஸ்கள் உடனடியாக வரவழைக்கப்பட்டிருக்கிறது. யார் போனிலிருந்து அது வரவழைக்கப்பட்டது, யார் உத்தரவிட்டது, யார் பேசினார்கள் என்கிற கணக்கையும் சிபிஐ விசாரிக்க வேண்டும். ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளாக சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு எப்படி அங்கே வர முடியும், வந்ததற்கான காரணத்தையும் விசாரிக்கப்பட வேண்டும். கேட்டால் ஈரோட்டில் ஒரு கூட்டம் நடந்துச்சு, அந்த கூட்டத்தில் மருத்துவர்கள் கூட்டம் நடந்துச்சு, மருத்துவருடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு பிறகு அங்கே பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வரவழைக்கப்பட்டார்கள் என்பதே சந்தேகமாக இருக்கிறது. எப்படி அது? உடல் உடல் கூராய்வு மருத்துவர் எவரோ அவர் மட்டும்தான் உடற்கூராய்வு செய்ய முடியும். கண்ணுக்கு பார்க்குறவன் காதுக்கு பார்க்குறவங்கெல்லாம் பண்ண முடியாது. அப்போ முப்பத்தி ஒன்பது அந்த உடல்களுக்கு பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் பட்டியலை வெளியிடணும். யார் யாருன்னு, எத்தனை மார்ச்சுவரியில் நீங்கள் கொண்டே அடுக்குனீங்க? பிணங்களை அடுக்குவதற்கு மார்ச்சுவரிகள் இல்லையா? karur மைய மருத்துவமனையில், மாவட்ட நீதிமன்ற மாவட்ட மருத்துவமனையில் இல்லையா? அந்த ஸ்பெஷாலிட்டி இல்லையா? அப்புறம் எதுக்கு தம்பட்டம் அடிச்சுக்கிறீங்க? இத்தனை கோடி ஒதுக்கீடு, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது கோடி மையங்கள், இது யாரை நீங்கள் பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? இதைத்தான் எடப்பாடியார் நேற்றைய தினம் கேள்வியாக வைத்திருக்கிறார். ஒன்று, இன்னும் நிறைய கேள்விகளை அவர் வெளியிலே வந்து பேசுகிற போது சொன்னார்.
அப்படி பேசும்பொழுது தான், கேட்கும் பொழுது தான் அப்போ முதல்வர் தரப்புல ஒரு விஷயம் சொன்னாங்க, கூட்டணிக்காக நீங்கள் இதெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி. தவெகவை நீங்கள் காப்பாற்ற பார்க்குறீங்க, அது காரணம் வந்து ஆதரவாக நிற்கிற மாதிரி நீங்கள் பண்ண பார்க்குறீங்க, அதுக்கு காரணம் கூட்டணிக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க.
யார் அரசியல் செய்வது? சிக்கர் ஓட்டியவர்கள் யார்? சிக்கர் ஓட்டி அரசியல் செஞ்சது யார்? எத்தியார் குப்பத்திற்கும் கருணாபுரத்திற்கும் போகாத முதலமைச்சர் நாற்பத்தி ஒரு உடல்களை பார்ப்பதற்கு அவசர அவசரமாக சென்றது ஏன்? அதற்கு என்ன பதில் இருக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். சாராயம் செத்தா பத்து லட்சம் கொடுத்தீங்கல்ல, கேட்டால் என்ன சொல்கிறீங்க? அது தானாக குடிச்சு குடிச்சு சாக போனவங்க.
இல்ல அது அதே மாதிரி தானே இப்போ eps பண்றாரு.
என்ன
கொடி பறக்குது பாத்தீங்களான்றாரு, தவெக கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு கூட்டணிக்கு அப்படின்றாரு.
ஏங்க, எவனோ ஒருத்தன் ஏன் ஆமாம் சொல்லுவார் தான் சொல்லுவார் தான் தொண்டர்கள் செய்கிறான், தொண்டர்கள் செய்கிறாங்க.
அப்ப அதே மாதிரி அப்ப முதல்வர் சொல்றது அதுவும் அப்படிதானே இருக்கு. தொண்டர்கள் செய்யட்டும், தலைவர் எப்படி சொல்லலாமா?
ஆ அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு சூரட்டி ஓட்டினீங்களே விஜய் மீது எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட எல்லா இடங்களையும் சூரட்டி ஓட்டி மாணவர் அமைப்புன்னு போட்டீங்க, அது எதுக்காக போட்டீங்க? யார் அரசியல் செய்கிறது?
ம்
அதை பற்றி பேச மாட்டீங்களா? அரசியல் செய்வது எடப்பாடியாரா இவங்களா? சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
காலையில் எட்டு மணிக்கெல்லாம் எடப்பாடியார் அந்த இடத்துக்கு போகிறாரு, உங்களுக்கு தெரியுமா? எடப்பாடியார் சீக்கிரம் வந்துடுவார், யாருக்கும் இது வெளியில் தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த பிரேதங்களை உடனடியாக அப்புறப்படுத்தி எரித்த கொடுமைகள் நடந்திருப்பதாக நான் சொல்லலை, எடப்பாடியார் குற்றம் சாட்டுகிறார். எவருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ இதுக்கு என்ன பதில் இருக்குது? யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? தண்ணீர் பாட்டில் ஸ்டிக்கரை பற்றி எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? ஆம்புலன்ஸ் ஸ்டிக்கர் எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? ஆனால் மக்கள் சொல்லுகிறார்கள் அது ஏன் எடிட் செய்யப்பட்டிருக்கிறது? அந்த வண்டியும் காட்டலாம், அந்த தண்ணீர் பாட்டிலையும் காட்டலாம், மற்றதெல்லாம் காட்டுறீங்க. சரி, இப்போ நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் அதிகமான மரணங்கள் நிகழ்ந்த இடம் ஒரு காம்ப்ளெக்ஸ். அந்த இடத்துல ஒரு மெடிக்கல் இருக்குது. அதுக்கு முன்னாடி தான் நிறைய பேர் இறந்து போனாங்க. அதுக்கு பக்கத்தில் தான் ஜெனரேட்டர் அறைன்னு சொல்லிட்டு ஒன்று ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. மேலே வந்து கூரை மேய்ஞ்சிருக்கிறாங்க, தகடு தகட்டு கூரை. இப்போ அதெல்லாம் கலட்டிட்டு அந்த கட்டடத்துக்கே பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? லாக் பண்ணணுமா இல்லையா? சிபிஐ விசாரணை வரப்போகுது இல்லை? யார் அந்த வேலையை செய்ய சொன்னது? அந்த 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 முதலாளிக்கு
ஆமா, அந்த இடமெல்லாம் இப்போ கிளீன் பண்ணப்பட்டுட்டு இருக்குன்னு செய்திகள் பார்க்க முடிஞ்சது.
யார் ஏன் க்ளீன் பண்ணுறீங்க?
ஆ
யாரை கேட்டு க்ளீன் பண்ணுறீங்க நீங்கள்? சரி, அவசர அவசரமாக தனிநபர் கமிஷன் போட்டது ஏன்? எதுக்கு போட்டீங்க? இப்போ உச்சநீதிமன்றம் வந்து சொல்லிடுச்சு. இப்போ நான் கேட்குறேன், மரியாதைக்குரிய விஜயினுடைய பேருந்தை வந்து பறிமுதல் செய்கிற செஞ்சுருக்கிறாங்கல்ல, உடனடியாக கொடுக்கணும் தெரியுமா? அதுக்கு உத்தரவிட்டது நீதியரசர். எந்த நீதியரசர்? சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர். அவருக்கு என்ன கேட்டுக்கே உச்ச உச்சநீதிமன்றம்? அவர் எப்படி பண்ண முடியும்? வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் இருக்கிற நீதிமன்றம் மதுரை தானே இதை பார்க்க வேண்டும், சென்னை எப்படி பார்த்ததுன்னு கேள்வி கேட்டாங்கல்ல, இதுக்கு என்ன பதில் இருக்குது? இன்றைக்கு சிபிஐ விசாரணை என்பதையே தவெக தொடுத்த வழக்கல்ல, அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்க நீதி விசாரணை வேண்டும் தான் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டு இருந்தாங்க. பிரபாகரன் என்கிற ஒருவர் தன்னுடைய பெண் பிள்ளையையும் எதிர்கால தன் பிள்ளையினுடைய கணவராக அமையக்கூடிய ஒருவரையும் அங்கே விழுந்து செத்து போனார்கள். கண்முன்னே இறந்துருக்காங்க, துடிக்க துடிக்க செத்துருக்காங்க. எப்படி இறந்தாங்கன்னு என்னால் கணிக்க முடியல, வியூகம் பண்ண முடியல. நான் ஏற்கனவே சொன்னல, கூட்டம் போட்டு அமைக்க கொண்டாங்களா? அவர் அதை பார்த்து விட்டு இங்கெல்லாம் நீதி கிடைக்காதுன்னு உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டு அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அவரை எம் ரகுநாதன் என்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய karur ஒன்றிய செயலாளர் இருபது லட்ச ரூபா பணம் தாரேன், உனக்கு அரசு வேலை போட்டு தாரேன், இதெல்லாம் வந்து வாபஸ் வாங்கிருன்னு சொல்லுகிற அளவிற்கு நீங்கள் அஜித்குமார் வழக்கில் இதே தானே நடந்தது. இதே திமுக புள்ளிகள் தானே அங்கே போய் பேசினாங்க.
ம்.
மாட்டுத் தொழுவத்தில் உட்காந்து பேசி பேரம் பேசி அதுக்கப்புறம் ஒரு ஒரு லாட்ஜில் போய் உட்காந்து பேசி கல்யாண மண்டபத்தில் உட்காந்து பேசி எல்லாம் முடித்தாங்க. அதே போல் தானே இப்போ இங்கேயும் நடந்திருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, பொருளாதார குற்றப்பிரிவு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? புடுங்குதா? ஒரு ஒன்றிய செயலாளர் இருபது லட்ச ரூபா பணம் தர்றேன்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு அவனை பேச வச்சது யார்? அவன்கிட்ட உண்மையிலே இருபது லட்ச ரூபா பணம் இருக்கா? அரசு வேலை போட்டு தரானா? அப்படி அரசு வேலை போட்டு கொடுக்குறோம்னு சொன்னவன் யார்? பின்னாடி இருந்து இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்தது கொடுக்குறோம்னு சொன்னவன் யார்? அரசாங்கம் சொன்னிச்சா? முதலமைச்சர் சொன்னாரா? யார் சொன்னான்னு விளக்கம் தேவை. அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும்ல. சிபிஐக்கு நாங்கள் இதையும் சொல்லுகிறோம்.
அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து செல்வராஜ் பன்னீர்செல்வம் அப்படின்றவங்க வந்து எங்களோட பேர்ல போலியாக மனுக்கள் தாக்க பண்ண தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு, எங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் இது நடந்திருக்கு, இப்படி பண்ணதே எங்களுக்கு தெரியாது, இப்படி ஒன்று போய் பண்ணியிருக்காங்கன்றதே எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்ன விஷயத்த எப்படி பார்க்கறது?
ம் ம் யார் பண்ண வச்சது?
அப்ப இதை அந்த இந்த சைடு யார் பண்ணது?
இல்லை, யார் பண்ண வச்சது?
ஒரு ஒரு அதிமுக நிர்வாகி மேல அவங்க குற்றம் சாட்டுறாங்க, ஏதோ அந்த எதுக்கோ கையெழுத்து வாங்கினாங்க, எதுக்குன்னு தெரியல அப்படின்னு.
ஆ இப்போ நான் ஒன்று கேட்குறேன், அதிகாரத்தில் இருப்பவர்கள் யார்?
திமுக தான்.
ஏன் அவங்க பண்ணியிருக்கக்கூடாது?
எது இதையா?
ஆமாம்,
ஆனா கையெழுத்து வாங்கின ஒரு அதிமுக நிர்வாகின்றாங்களே.
சரி, யாராக இருந்தாலும் கைது பண்ணுங்க. ஏன் பண்ணலை?
ம்.
ஏன் பண்ண மறுக்கிறீங்க? நான் கேட்குறேன், புஷி ஆனந்த் வந்து சந்தனக்காட்டுக்கு ஓடி போயிட்டார், நிர்மல்குமார் வந்து கடலுக்குள்ளே இருக்கிறாரு, ஆதவர்ஷனா வந்து எங்கேயோ ஓடி போயிட்டார் டெல்லி. இப்போ டெல்லி பக்கமெல்லாம் பேசுனீங்கல்ல, இப்போ வெளியில் தானே இருக்காங்க, கைது பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ணலை?
அப்ப திமுக காப்பாத்துதா?
திமுக காப்பாற்றலைங்க, திமுக நடிக்குது.
ஆ.
உங்களுக்கு புரியலையா? கைது பண்ணிட்டா ஏற்கனவே மாவட்ட செயலாளர் மதியழகன் வெளியில் வந்துட்டார், மூன்று மாவட்ட செயலாளர்கள் ஜாமீனில் வெளியில் வந்துட்டாங்க, உடனே விடுதலை செய்ய சொல்லிட்டாங்க.
ம். ஜாமீன்ல.
இவங்களை கைது பண்ணால் என்ன நடக்கும்? ஆக உங்களுடைய எண்ணம் இதுவரை நிறைவேறவில்லை. இப்போ நீங்கள் என்ன நினச்சிங்க? தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டத்திற்குள்ளே புகுந்து எதை வேண்டுமானாலும் செஞ்சால் அதிகாரம் நம்மள்கிட்ட இருக்குது, பண்ணி முடிப்போம்னு பண்ணீங்க. அது உங்களுக்கு எதிராகவே அமைந்திருக்கிறது. இன்றைக்கி அன்றாடங்காட்சி மக்கள் என்ன பேசுகிறாங்க? Karur இல் பண்ணிட்டாங்கய்யா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திருட்டு மாடல் ஆட்சிக்கு முடிவுரை எழுதுகிறார்கள் மக்கள். உடனே சட்டசபையில் கேட்குறாங்க, எடப்பாடியை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் தூத்துக்குடி சம்பவத்தை செய்திருக்கிறீர்களே கேட்டாங்க. இதுதான் உங்களுக்கு பொழப்பே. தூத்துக்குடி சம்பவத்தில் பதினாலு தமிழர்கள் இறந்ததற்கு மக்களே எடப்பாடியாரை சற்று அமருங்கள், வீட்டுக்கு செல்லுங்கள் என்று ஐந்தாண்டு காலம் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள், பதிமூணு பதினாலு கொலைகளுக்காக. ஆனால் எத்தியார் குப்பத்தில் இருபத்தி மூணு, கருணாபுரத்தில் அறுபத்தி ஒம்பது, இன்றைக்கு நாற்பத்தி ஒன்று என்று அடுக்கடுக்கான ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு படுகொலைகள் தமிழ்நாட்டில். கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வட வடபகுதியிலே, தென்பகுதியிலே வளர்ந்த தமிழ் போராளியாக வாழ்ந்த தீபக் பாண்டியன் படுகொலை, எண்ணற்ற படுகொலைகள், முப்பத்தி நாலு ஆணவ படுகொலைகள் நேத்தோடு. தெரியுமா உங்களுக்கு கணக்கு? என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்கள்? யாருக்கான ஆட்சி இது? கேள்வி கேட்டால் சட்டமன்றத்தில் நீங்கள் ஒரு அறிக்கையை வாசிக்கிறீங்க. ஆக பதினாலு உயிர்களை பலியெடுத்த ஒரு தவறுக்காக மக்கள் ஐந்தாண்டு காலம் எடப்பாடியாரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இத்தனை ஆயிரம் பேரை நீங்கள் கொன்றொழித்திருக்கிறீர்கள், இனிமேல் நிரந்தரமாக உங்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள் மக்கள் என்பதில் மாற்றம் இல்லை. என்ன காரணம்?
நீங்கள் சட்டசபையில் உட்காந்துட்டு எதை வேணாலும் பேசலாம். நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க இது விதிகள் மாறாக இருக்கிறதே. ஆமாம், எல்லாம் தலைகீழாக சட்டசபையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அவர் சபாநாயகர் கேட்குறாரு, என்ன பிபி ஏறிடுச்சா எல்லாருக்கும்னு கேட்குறாரு. எடப்பாடியார் அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க? ஆமாம், எங்களுக்கு பிபி ஏறி இருக்கிறது தான், நாற்பத்தோரு உயிர்களை, ஆமாம் நாற்பத்தி ஒரு உயிர்களை இழந்திருக்கிறோம், ஆகையால் எங்களுக்கு பிபி வந்துருச்சுன்னு சொல்கிறாரு.
அந்த கருப்பு பேட்ச் அறிஞ்சிட்டு வந்ததுக்கு. ம்.
இன்றைக்கி கருப்பு சட்டை அணிஞ்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்களே பாமக, என்ன ஏதாவது கேள்வி கேட்டிங்களா? அன்புமணி பிரிவு, அதில் ரெண்டு பிரிவு இருக்குது தெரியுமில்ல உங்களுக்கு? அதை பற்றி கேள்வி கேட்டிங்களா?
ம்.
இன்றைக்கி வரவு செலவு திட்டத்தை நீங்கள் வந்து கொண்டு வரீங்க, ஒன்றரை லட்சம் கோடி கடன் நீங்கள் வந்து அதிமுக வச்சுட்டு போனீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு. ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே வச்சுட்டு போனீங்களா, அதை யார் கட்டினது அப்படின்னு இன்றைக்கி கேள்வி கேட்குறாங்களே, என்ன பதில் இருக்கிறது?
ம்.
ஆக இரண்டு கட்சிகளுமே மாறி மாறி கடனை உருவாக்கி வைத்திருக்கிறது. ஆகையால் தான் நாம் இதை வந்து பேச வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கிறோம் இன்னைக்கு. ஆக சந்தர்ப்பவாதத்தால் கூட்டணிக்காக வந்து தாவேக்காவோட பேசுவதற்காக, எதிர்கால கூட்டணி அமைப்பதற்காக
என்டிஏக்குள்ள தவெக வரப்போகுதுன்றாங்க.
வா
அதுக்கான வலைகளை தான் வந்து பாஜக விரிச்சிருக்கு.
ம்
இந்த பக்கம் அதிமுகவும் அங்கே ஆதரவாக செயல்பட்டு கொஞ்சம் தவெகவை தன் வலைக்குள்ள வீழ்த்த பார்க்குது அப்படின்னு.
ஒரு காலம் ஒரு காலம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பாரதிய ஜனதா இருக்குமேயானால் அந்த கூட்டணியில் தவெக இடம்பெறாது.
ம். அப்போ அதிமுக தவெக அப்படி அமையலாம்.
ஆனால் ஆமாம், அமைது திமுக கூட்டணி உடையுது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
பாஜக எப்படி விட்டுருவாங்க?
பாஜகவை தனித்து விடுவாங்க.
ஆ.
என்னப்ப இருக்கு? அண்ணன் திருமா செய்யாததை எடப்பாடியார் செய்ய போகிறார். என்னப்ப? அண்ணன் திருமா செய்ய நினைத்ததை தளபதி விஜய் செய்ய நினைக்கிறார். என்னப்ப? திமுக கூட்டணி உடையிறதை பற்றி பேசவே மாட்டீங்களே, அது என்ன நிலையான கூட்டணியா?
அதான் இப்போ அதிமுக அதி அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சதுன்னா திமுக கூட்டணி உடைவதற்கான பாசிபிலிட்டிஸ் இன்னும் அதிகமாயிடும்.
தொண்ணூத்தொன்பது வருஷத்துக்கு குத்தகைக்கு எழுதி கொடுத்துருக்கா? இப்பவே ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள்லாம் பேச தொடங்கி விட்டார்கள். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று மட்டுமல்ல, திருச்சி வேலுச்சாமி அண்ணன் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா புல்லரிக்குது. காங்கிரஸ் பேரியக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கிற இடத்திற்கு வந்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் மிக விரைவில் வெளியேற காத்திருக்கிறார்கள். எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் நடக்கிற ஆட்சி என்ன ஆட்சி முறை?
இல்லை இல்லை அப்படிலாம் தெரியல. நீங்கள் காங்கிரஸ் கூட சொல்லுங்க ஒரு பக்கம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிப்பாக அப்படி கிடையாது.
ம்
அவங்க ரொம்ப திமுகவுக்கு ரொம்ப ஆதரவாக தான் பேசிட்டு இருக்காங்க.
அப்படித்தான் பேசுவாங்க,
கடந்த காலங்களை விட இப்போ இன்னும் ஆதரவாக இருப்பது போலதான் இருக்கு.
அப்படித்தான் பேசுவாங்க.
ஆ.
நீங்கள் பொறுத்துருங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன் அவசரப்படுறீங்க? என்ன ஒரு ஆறு மாத காலம் இருக்குது தேர்தலுக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும். ஜனவரியில் தொடங்குகிறது இந்த கூட்டணி பேரங்கள். இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த திராவிட மாடல் என்கிற திருட்டு மாடல் ஆட்சி அமைவதில் சாத்தியமே இல்லை, வாய்ப்பும் இல்லை. சிறந்த நிர்வாகத்தை கொடுப்பதற்காக, சிறந்த நிர்வாக ஆட்சியை உருவாக்குவதற்காக இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் இதை இதை வெல்ல வேண்டும் என்பதில்.
ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, பாஜகவுக்கு இங்கே ஓட்டு வங்கி இல்லைங்கிறது அதிமுகவுக்கே தெரியும். தெரிஞ்சு தான் கூட்டணியில் இருக்கிறாங்க. இடஒதுக்கீடு வருகிற போது, அதாவது தொகுதிகளுடைய நிலவரங்கள் வருகிற போது தானாக இந்த இயக்கங்கள் தனித்தனியாக நிற்கும், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா எல்லாம் பதவி சுகத்துக்கு ஆசைப்படுகிற கூட்டங்கள் தான் நிறைய, அது யாராக இருந்தாலும் சரி. ஆக tamilaga vetri kalagam இன்றைக்கு அரசியல் தளத்தில் தவிர்க்க முடியாத புல் புள்ளியாக நின்று கொண்டிருக்கிறது. கை அசைத்தால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ம்.
அது தவெகவின் பக்கம் நிற்கிறது. ஆக தயா தவெக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் பாருங்கள், களம் வேறு மாறி இருக்கும்.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போதைய சட்டமன்ற நிகழ்வுகள்ல இருந்து ஆரம்பிச்சு karur விவகாரம் போய் கூட்டணி வரைக்கும் பேசியிருக்கோம். மக்கள் மத்தியில் வச்சிடலாம், மக்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கட்டும். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.